கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் சொன்னேன் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி, மேம் இந்த மாதிரி இவ்வளோ பேர் பார்ட்டிசிபேஷன்ஸ் இருக்காங்க, நான் எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
ம். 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 நோ.
ஃபஸ்ட் டைமு நீங்களும் இல்லை எக்ஸ்பீரியன்ஸ்டால், நான் ஒரு அமச்சர்ஸ் வந்திருக்கேன் ஃபஸ்ட் டைம்.
ம். ஆமா.
இப்போ நீங்கள் சொன்னீங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் பண்ணுங்கள், நாங்களும் இந்த மாதிரி தான் ஆரம்பித்தோன்னு எனக்கு முதல் தடவை சொன்னது ஞாபகம் இருக்குது.
ஆமா. <laughs>
ஸோ அந்த டைம் பண்ணுறப்ப எனக்கு நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க அந்த இதில். அப்போ அங்கே ஷோஸ்லேயுமே நான் ஒவ்வொரு ரிங்க்கு நான் போகிறப்பையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புனேன்.
ஆமா.
அங்கே என் கூட வந்திருந்தவங்க வச்சு வீடியோ எடுத்து, இப்போ நீங்கள் அதுலேயுமே எனக்கு சொன்னீங்க, இதை பார்த்தீங்களா சார், அந்த டைம் அவன் எந்திரிச்சிட்டான், இந்த சேம் கொஞ்சம் இது பண்ண.
ம். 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 ம்.
ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எனக்கு நான் வச்சுட்டு அடுத்த ரிங்கில் நான் கொஞ்சம் கன்சிஸ்டன்ஸாக இது பண்ணேன்.
ம். ம்.
அந்த C1லேயும் பண்ணோம். C1க்கு அப்புறம் C7 போகிறப்பையும் அதுக்கு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அடுத்து ஊட்டி ஷோலேயும் எனக்கு கொஞ்சம் அது ஹெல்ப் பண்ணுச்சு. அது நம்ம த்ரூ அவுட் அடுத்த ஷோலேயும் நம்ம அவனோட இம்ப்ரவைசேஷனை நம்மளே பார்த்துருப்போம்.
ம். ஆமா.
ஸோ நீங்கள் சொன்ன ஃபீட்பேக்கு இங்கே பர்சனலாக வரலனாலும் நான் ஷோவில் இருக்கிறப்ப நீங்கள் எனக்கு கால் பண்ணி வீடியோ கால் எடுத்தது, அது எல்லாம் பண்ணது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.